இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான, ஆனா பலரும் வெளிப்படையா பேச தயங்குற ஒரு விஷயத்த பத்தி தான் பேச போறோம். மாதவிடாய் நாட்கள்ல பெண்களுக்கு உடல்ல ஏற்படுற மாற்றங்களை பத்தி நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்போம். ஆனா அந்த நாட்கள்ல அவங்களோட மனசுல என்ன நடக்குது, அவங்களோட மனநிலை எப்படி மாறுது, இத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாதவிடாய் என்பது பெண்ணின் உடலின் இயற்கையான ஒரு சுழற்சி. ஆனால் அந்த நாட்களில் உடலோடு சேர்ந்து மனதிலும் சில மாற்றங்கள் நிகழும். சில பெண்கள் எளிதாக சமாளிப்பார்கள், சிலருக்கு இது சிரமமாக இருக்கும். மனதின் எரிச்சல், சோர்வு, தனிமை உணர்வு அதிகமாகலாம். இந்த மனநிலையை புரிந்து கொள்வதுதான் முதன்மை. மாதவிடாய் காலத்தில் ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படுவதால் அதிக உணர்ச்சிபூர்வமாக பெண்கள் நடந்து கொள்வார்கள். சின்ன விஷயமே பெரிய பிரச்சனை போல தோன்றலாம். எளிதில் அழுகை வரும், கோபமும் எளிதில் வரும். ஆனால் இது அவளின் உண்மையான குணமல்ல, உடல் உண்டாக்கும் இயற்கை விளைவு என்பதை உணர வேண்டும். இந்த நேரத்தில் பல பெண்களுக்கு சுயமாக இருப்பது பிடிக்கும். அவர்கள் தனியாக சற்று ஓய்வெடுக்க விரும்புவார்கள். வெளியில் செல்ல விருப்பம் குறையும், வீட்டிலேயே அமைதியாக இருக்க நினைப்பார்கள். ஆனால் அதே சமயம் அன்பானவரின் கவனமும் பாச வார்த்தைகளும் அவர்களுக்கு தேவைப்படும். சில பெண்கள் மனதில் குழப்பம், அச்சம், பயம் கூட அனுபவிப்பார்கள். நான் சோர்ந்து போயிட்டேன், என்னால யாருக்கும் உதவ முடியல என்று குற்ற உணர்வு, அதாவது கில்ட் ஃபீல் கொள்வார்கள். இந்த நேரத்தில் அருகில் இருப்பவர்கள் இது சாதாரணம்தான், நீ பலசாலி என்று சொன்னால் அவர்கள் மனம் நிறைவடையும். மாதவிடாய் நாட்களில் பெண்களுக்கு சிறிய சிறிய கவனிப்புகள் மிகப்பெரிய ஆறுதல் தரும். சூடான பானம், மென்மையான படுக்கை, அமைதியான சூழல் இவையெல்லாம் மன அழுத்தத்தை குறைக்கும். இதனால் மனம் மெதுவாக அமைதியாகும். அவர்களின் மனநிலையை நிலைப்படுத்த பாசமான சூழல் அவசியம். இந்த நாட்களில் பல பெண்கள் அன்பு, கவனிப்பு, செல்லம் எதிர்பார்ப்பார்கள். நான் உன்னோடு இருக்கேன்ற வார்த்தை கூட அவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும். பெண்களின் மனம் அப்போது குழந்தை மனம் போல மாறும். அன்பான தொடுதல், கதகதப்பான அணைப்பு இவையெல்லாம் உணர்வுபூர்வமான குணமளிக்கும். முடிவாக, மாதவிடாய் நாட்களில் பெண்களின் மனநிலை பலவிதமாக மாறினாலும் அவர்களுக்கு மிக தேவையானது புரிதலும் அன்பும் தான். உடல் வலி குறையும் மருந்து மருத்துவம், ஆனால் மனவலி குறையும் மருந்து அன்புதான். இதை உணரும் கணவன் அல்லது குடும்பம் பெண்ணின் மனதை எப்போதும் மகிழ்ச்சியாக ஆக்கும். இதுவே உண்மையான உறவு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மாதவிடாய் நாட்கள்ல பெண்களின் மனநிலையை பற்றி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்த வீடியோக்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.